மரக்கறியா?
நாலு மரக்கறி.
எனக்கு சொன்னாங்க மச்ச சாப்பாடு இங்கே சாப்பிடலாம். மச்சம் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
மச்சம் இல்லாட்டி சாப்பிட மாட்டேன். அதில் வாங்கி தரீங்களே? ஆ, முந்நூறு பேர் சாப்பிடணும்.
முந்நூறுலேருந்து நானூறு பேர் வருவாங்க. ம்
அப்போ இது சாப்பாடெல்லாம் பரிமாறுறதெல்லாம் யாரு?
கட்டிடங்கள் உயர்றதை விட ஒவ்வொருவற்ற வயிறு பசியும் தீர்றது தான்.
ஒன்று ரெண்டு பேருக்காக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நாங்கள் கணக்கு பண்ண முடியாது.
இது அப்படி வரேன்டா சொல்லி இடையோட நாங்கள் இவ்வளவு பழக்கம் வச்சு அவரோடையும் கதைக்கப்பட்டவை.
இப்போ எவ்வளோ காலத்துக்கு செய்ய போகிறீங்க இதே மாதிரி?
எங்களுக்கு ஒரு ஒன் இயர் முடியுது. ஏதோ அது ஆண்டவன் தான் எங்களுக்கு இது கொடுக்க.
கடகத்தில் குத்தரிசி போட்டு வேற என்ன கறி? என்ன கறி? வெண்டிக்காயும் மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் பால் கறி.
நாங்கள் வந்து ஏழை குடும்பத்தில் வந்தாங்க, ஒன்றும் இதாக வர இல்லை.
ஆ,
அப்போ அப்போ வந்து அந்த கஷ்டங்களை வச்சு தான் நாங்கள் இதை வந்து.
விட அதை விட மேல மச்சம்.
மச்சம் இல்லாட்டி சாப்பிட மாட்டேன்.
இது மச்சத்தை விட ஸ்பெஷலாக இருக்கும். போய் சாப்பிட்டு பாருங்க.
மக்களே, மக்களின் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். நான் வடக்கு மாகாண யாழ்ப்பாணத்தில் வந்து வேலணை தீவக பகுதி, அதில் வரக்கூடிய முதலாவது பகுதி, அதில் வந்து புளியங்கூடல் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் இங்கே வரைக்குள்ள வந்து நாங்கள் நல்லா நல்லவர்கள் வரைக்குள்ள வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட காலமாக யாழ்ப்பாணத்தில் பெரிய வெயில், தொடர்ந்து வெயில் அடிச்சு கொண்டு இருந்தது, தகிச்சு கொண்டு இருந்தது. அந்த தகிப்பெல்லாம் குறைஞ்சு ஓரளவுக்கு மழை நனைஞ்சு ஒரு மாதிரி காஞ்சி வந்துக்கிறோம். ஏன் இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்னு சொன்னால், நிறைய நாள் இங்கே வரணும்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து நேரம் எனக்கு கிடைக்கல. என்ன போல நிறைய பேர் இங்கே வரையணும் சொன்னால், இது ஒரு மத்தியான நேரம். மத்தியான நேரம் என்னன்னு சொன்னால், நிறைய இடத்துல நிறைய விதமாக செய்வாங்க. யாழ்ப்பாணத்துல இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் அதிகமாக எல்லா வேளையிலையும் வந்து அல்லது எல்லா நாள்லையும் சாப்பிடக்கூடிய இடங்களாக வந்து சில இடங்கள் இருக்கும். யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நயினாதீவு நாகபூஷணி அம்மன் கோயிலுக்கு போனால் சாப்பிடலாம், சன்னதிக்கு போனால் சாப்பிடலாம், இன்னும் சில கோவில் ஆகலாம், இன்னும் சில சில இடங்கள்ல நடந்து கொண்டிருக்குது. அது போன்ற ஒரு செயற்திட்டம் வந்து இந்த இடத்துல இவர்களால் மேற்கொள்ளப்படுது. அது சம்மந்தமாக தான் இது ஏற்கனவே தெரியும். இந்த விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் வந்து நேரம் கிடைக்கல. இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப குறைவாகவே இருந்துச்சு. லட்சுமி நாராயண் மண்டபம் அப்படின்ற ஒரு மண்டபம் இருக்குது. ஐயா வணக்கம். எங்கே போட்டு போறீர்கள்?
ஆ நான் இங்கே சாப்பிடு.
என்ன விசேஷம்? எங்கே போட்டு போறீர்கள்? சாப்பிட்டு போறீங்களா?
ஓ இல்லை, இன்றைக்கு பிழை இல்லை, இன்றைக்கு பிழை இல்லை.
என்ன சாப்பாடு? பிரியாணியா? ஆ, என்ன சாப்பாடுன்னு சொல்லு. பிரியாணி சாப்பாடா அல்லது
இன்றைக்கு இந்த மறக்க நான் தான் நாலு மரக்கறி.
மரக்கறியா? எனக்கு சொன்னாங்க மச்ச சாப்பாடு இங்கே சாப்பிடலாம். மச்சம் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
மச்சம் இல்லாட்டி சாப்பிட மாட்டேன். அதில் வாங்கி தரீங்களே? ஆ,
இல்லை, என்ன எனக்கு மற்ற அவ்வளோ பிடிக்காது.
போவாது. என்ன கறி இன்றைக்கு அப்போ?
இந்த வெண்டைக்காய், ஓ
வெண்டிக்காய் குழம்பு, பொரிச்சு குழம்பு. ஆ
வெண்டைக்காய், மரவள்ளிக்கிழங்கு,
ஆ,
பூசணிக்காய்.
பூசணிக்காய் பருப்பு இருக்கா?
ஓம் ஓ ஓம் ஓம்.
அப்பளம், மிளகா பொரியல் எல்லாம் கிடக்கு. இதெல்லாம் சாப்பிடலாம். ஏதாவது போய் கேட்கணும் வேறு டைம் இல்லை சும்மா போய் சாப்பிடலாமோ?
சோழி இல்லை, அது போகணும் தருங்க பாவங்க நல்லா.
அப்படியே. ம், எவ்வளோ ஆள் இங்கே வந்து சாப்பிட்றீங்க?
நான் ஏன் சொந்தக்காரங்க வந்தால் போல.
இந்த மண்டபம் திறந்து இப்போ எவ்வளோ ஆழம்?
ஆ
எவ்வளோ ஆழம் மண்டபம் திறந்து?
மதம் வந்து என்ன ஒரு வயதுக்குள்ளே இருக்கும்.
ஒரு வரியமாக போதே வரும். என்ன என்ன வேலை போகிறதா ஐயா?
ஓம். எனக்கு எல்லா வேலையும் தெரியும்.
ஆ மத்தியானத்தில் வந்து சாப்பிட்டா கொஞ்சம் மிச்சம் பிடிக்கலாம். என்ன வெளியில் சாப்பிட்றேன்னா ஞாபகம் காசு.
லாபம் லாபம்.
இப்போ சாமான் வாங்கவே பெரிய காசு. என்ன என்ன வேலையை போட்டு போறீர்கள்?
ஓம். எனக்கு எல்லா வேலையும் தெரியும்.
ஆ என்ன கிடக்கு?
இதுக்குள்ள இந்த இந்த சாமான்கள், இந்த வேலை போகிற சாமான்,
கொஞ்சம் தாங்க எனக்கு. ஆ அப்படியே அவ சாப்பிட்டு போறீர்கள்.
வேலை போகிற சாமான். ஓம்
இனி போய் ஒரு நித்திர ரெண்டு அடிச்சுட்டு பின்னர பாட்டை பார்க்க சரி என்ன?
ஓம்.
ம் ஆ
இந்த இங்கே இருந்தாங்க இங்கே தெரியும் தெரியும் எனக்கு.
ஆ இங்கே இருந்து நீங்கள் ஆ எப்படி நல்ல வேலை செய்கிறார்களா?
அது சொந்தக்காரர்.
சும்மா இதோ சாப்பாடு கொடுக்குறது
இல்லை, வேலை முப்பதாயிரம் சம்பளம் இல்லை,
இல்லை, நல்ல இவர் செய்கிற வேலை நல்ல வேலை. சாப்பாடு கொடுக்குறேன்னு இருக்கிறேன்.
பிரச்சனை இல்லை. இதுதான் சரி.
எல்லாம் தெரிவினேன்.
நல்ல நல்ல குணமான வேலை.
சாப்பாடு நல்லா சாப்பிட்டு போகலாம். ம் என்ன ஐயா சாப்பிடா போறீங்களோ? சாப்பிட்டாச்சோ? ஆ அப்புறம் நெளிச்சு தான். அப்போ நீங்கள் சாப்பிட்டு நித்திரையை கொள்ளுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். என்ன உங்களை உங்களை நம்பி தான் சாப்பிட போவேன்.
ஓமுங்க ஓமுங்க.
உங்களோட பேர் என்ன சொல்கிறது? இவர் தான் சொல்லி விட்டுறேன்னு சொல்லணும் போய்.
ரகுநாதன்.
ரகுநாதன் ஐயா சொன்னவர் சாப்பிட சொல்லி. ஆ அப்படி சொல்கிறேன் என்ன?
ஓம் ஓம் ஓம்.
சரி, நன்றி ஐயா.
நன்றி.
லக்ஷ்மி நாராயண் மண்டபம் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டபம் இங்கே இருக்குது. அந்த மண்டபத்தில் வந்து எல்லா நாளுமே சாப்பாடு ஐயா சொல்லியிருப்பேன். நல்ல விதம் விதமான கறி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக யார் செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். அவர்களும் வந்துக்கிறார்கள். நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போகிறது அந்த விஷயம். ஒரு நல்ல அழகான மண்டபம், குளம், கோயில். இதுலேயே வந்து ரெண்டு கோயில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. நல்ல வடிவான கோபுரம். அதை நான் பார்த்துட்டு வந்தேன். நான் பிறகு சந்தர்ப்பம் கிடைச்சா இங்கே வரைக்கும் அதை காட்டுறேன். இப்போ நான் இங்கே போய் சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்கேன்னா ஊர்ச்சனம் முழுக்க இங்கே வந்துருப்பேன். நான் காய்ச்சோன்றக்குள்ளே வந்து கணவர் பின்னால் போனவன். ஊரில் இருக்கிற ஞாபகமான பேர் வந்து இங்கே சாப்பிடணும். பல பேர் பல விதமாக கருத்து சொல்லலாம். ஆனால் ஒரு நல்ல பணி. ஏன்டா இந்த காலத்தில் பொருளாதார பிரச்சனை அப்படிலாம் சிக்கல் இருக்கக்குள்ள வந்து செய்து கொடுத்து கொண்டிருக்கணும். என்ன சாப்பாடு இப்படி இருக்குது, பசிக்குது, மழைக்கு நினைஞ்சிட்டேன். சாப்பிடுவோம், கதைப்போம், என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இப்போ இந்த காணொலிக்கு வந்திருக்காங்க வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. காணொலி தொடர்பில் கருத்தை வந்து மறக்காம கீழே பதிவு செய்யுங்க. ஓ சாப்பிடலாமா?
வேணுமென்னாலும் சாப்பிடலாம் இங்க. சரியா?
என்ன சாப்பிடுங்க?
இங்க கா காரில் எல்லாத்துலேயும் வந்து சாப்பிடலாம்.
பிரியாணியா? பிரியாணியா? பிரியாணியா?
பிரியாணிக்கு மேல
அதை விட அதை விட மேலே மச்சம், இது மச்சத்தை விட ஸ்பெஷலாக இருக்கும்.
மச்சம் விளையாடி சாப்பிட மாட்டேன்.
போய் சாப்பிட்டு பாருங்க தெரியும்.
அப்படியா?
அம்பர்லங்க கறிக்கு
இல்ல, மச்சத்துல எத்தனை வகையான சா- சாப்பாடு செய்வீங்க நீங்க?
உங்களவுக்கு சமைக்க மாட்டோம். அவ்வளோ சரியா சொல்லுங்க, சொல்லித்தாங்க.
இல்ல இல்ல, எவ்வளவு வகை சாப்பாடு இப்ப? ஆ, எத்தனை செய்யலாம் சும்மா சொல்லுங்க. சைவத்தை மாதிரி ஒரு ருசியான சாப்பாடு எங்கேயுமே இல்லை.
ஆ அதை விட ஆரோக்கியமான சாப்பாடு.
ஏன்னா வகை வகையா ம்
நல்ல நல்லா இருக்கா சாப்பாடு?
நல்ல நல்ல தரமான சாப்பாடுன்னு.
அருமையா இருக்கு. எதிர்பார்த்ததை விட பயங்கரமா இருக்கு.
அப்படியா?
ம்
இப்போ நானும் இலவச மண்டைக்கு ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது தானே. உடனே சொன்ன உடனே இலவச மண்டைக்கு ஒரு அன்னதானம் ஒரு இதாக இருக்குமெண்டு அப்படி அப்படி எதுவுமே இல்லை.
ம்
ஒரு கல்யாண விருந்து நீங்கள் அப்படி இருக்கு.
அப்படியா? வேற வளைக்க வளைக்க மழையை கூட்டி தெரியுமா? நல்ல வந்தா அப்படித்தான்.
இப்போ உங்களுக்கு கடிக்கிறதுக்கு நறுமுரண்டு அப்பளம் மிளகா எல்லாம் தெரியணும்.
அப்பளம் மிளகா,
நான்
இடைக்கிடைக்கு உங்களுக்கு அந்த நெல்லையா இருக்கும்.
வாழைப்பழம், பாயசம் ஒன்று மிஸ்ஸிங் கேட்டீங்கன்னா செய்து தருவீங்க.
வாழைப்பழம். ம் அப்படியா?
ம்
ம் இடைக்கிடைக்கு சீசன் டைம் வரைக்கும் தருவீங்க.
ஆனால் பார்சல் பார்சல் கேட்டால் தருவீனும். நீங்கள் பார்சல்
இனி அங்கே கொண்டு வச்சு நேராக போயிரு.
சரி, அண்ணா வந்திருக்கிறார்.
சரி பாப்போம் போய் சாப்பிடு.
இந்த மண்டபத்தின் உரிமையாளர் அண்ணா வந்து நிற்கிறார்.
எஸ் கட்டினவரா? ஆ என்ன விஷயம், ஏன் செய்தார் அப்படிலாம் தெரியுமா என்ன?
அவரோட நீங்கள் கதைச்சா இது பற்றின கட்டாயம் தெரியும். ஏன்னா புலம்பெயர் தமிழர்கள் எவ்வளோ விஷயங்கள் செய்து கொண்டிருக்கணும்.
ஆ விளக்கம்.
ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த உணவு.
ம் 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 இல்லை, சில கோயிலில் செய்கிறது வேறு. இப்போ நைனாதிவில சன்னிதியில் போனால் எல்லாரும் சாப்பிடலாம்.
ம்
ஆனால் ஒரு மண்டபம் கட்டி ஒவ்வொரு நாளும் சாப்பாடு போடுறன்றது புதுசு தானே.
ம் அதான்.
பாப்போம்.
ம் சரி, தொடர்ந்து அப்படியே பாருங்க.
ம் இங்கே ஊர், இந்த ஊர் தானே? ஆ
துரையாவெல்லாம் வடிவாக தெரியும்.
துரை ஐயா அண்ணா அந்த பள்ளிக்கூடம் கட்டினவர்
கச்சன் வித்து
அவர். ஆ என்ன நடக்குது இங்கே?
இங்கே ஏதோ அவைண்ட நேற்று அவைண்ட நடைமுறை தான் இங்கே நடக்குதுன்னு கேள்விப்படுது.
என்ன நடக்குது இந்த மண்டபத்தில்?
அன்னமரம் அன்னதானம் கொடுப்படுது.
ஆ எப்போ விசேஷ நாளுக்கு கொடுக்குறதா இல்லை?
இல்லை இல்லை, எல்லா காலமும் கொடுப்படுது. இப்போ இது வங்கி இருக்குது.
ஆ எல்லா காலமும் வந்து ஒவ்வொரு நாளும் சாப்பாடு.
ஓ, ஒவ்வொரு நாள் என்ன மதியம்தான் சோறு சாப்பாடு தரியணும்.
என்ன சாப்பாடு? ஆ ஆ
எல்லா மக்களும் எல்லாம் வந்து இங்கே சாப்பிடணும்.
சாப்பாடு எப்படி இருக்குது?
சாப்பாடு நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை.
திறஞ்சாப்பாடு. ஆ
ஆனால் எங்களோட நண்பன் இதை செய்துட்டு போனால் நாங்கள் பெரிய நன்றி எடுப்போம்.
ம் ம் ம்
அவர்கிட்ட மகனை அந்த இருக்கிறேன், நான் அவரோட ஒரு கண்டு போட்டு கழிச்சேன். நான் துரி துரி ஐயா இந்த மகனை.
ஆ நல்ல அவரே செய்கிறார் இது.
இல்லை இல்லை, யார் செய்கிறது எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ அப்போ வந்து ஒரு நாளும் சாப்பிட்டு போகிறது.
வந்து சாப்பிட்டுட்டு போகிறோம்.
ஆ ஆ
எல்லா ஊர் ஆட்கள் எல்லாம் வந்து முழுக்க எல்லாம் படிவாக சாப்பிட்டுட்டு போயிடும். ஒரு குறை ஓ ஒரு ஒரு குறை குற்றம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் படிவாக நடக்கு.
ஓ ஊராக எல்லாரும் வந்து சாப்பிடுவீங்க மேலே. ம் ம் வெளியில் ஒரு நாளைக்கு சாப்பிட்றோன்னா இவ்வளோ முடியும்? மத்தியான சாப்பாடு உண்டு.
வெளியில் சாப்பிட்ற வேண்டாம், முந்நூறுரூவா போக முடியும்.
மரக்கறிலாம் என்ன மாதிரி போகுது?
முந்நூறு மரக்கறிகள் இப்போ கொஞ்சம் விலை கூடவா.
என்ன விலை போகுது?
அந்த நேரத்தில் இப்போ மரக்கறி சரியான விலை கூட, ஐநூறுரூவா அறநூறுரூவா விற்றது மரக்கறி.
ம் ஆ
இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்ச நாள் இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
குறைஞ்ச கிடக்கு. அப்போ இங்கே சாப்பாடு போடுறது நல்ல விஷயம்ன்றீங்க.
சாப்பாடு விஷயம் நல்ல கடவுள் ஒருத்தர் அவர் தான் இதை விட்டு எங்களுக்கு வழி விட்டுட்டு போயிருக்கா. எனக்கு வடிவாக தெரியுது. ஏன்னாடா என்னோட கூடிய நண்பன் என்னோட வீடு எல்லாம் வந்து என்னோட இருந்து கதைக்கு எடுத்துட்டு போகிறது.
ஆ ஆ ஆ சரி.
வெளிநாட்டுக்கு எல்லாம் இங்கே பேத்தி இருக்கிற அந்த இதில் அவள் அந்த பேத்தி இருக்கிற போது இங்கே இருந்து எனக்கு என்னோட வந்து இந்த வீட்டில் வந்து மூணாயிரம் நாலாயிரம் இருந்தது பிறகு ரெண்டு தான் போய் வெளிநாட்டில் இருந்து வந்தால் இங்கே கொரோனாவோட செத்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ பசிக்குது. உங்களோட பேர் நம்ம உங்களை நம்பி சாப்பிட போகிறேன்.
அதுக்கு பரவாயில்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ சாப்பாடு நல்லா வேண்டாம்.
உங்கள் எல்லாருக்கும் தானே இருக்குது.
ஒவ்வொரு நாளும் இங்கே வந்திருக்கு. எனக்கு இங்கே இடம் இல்லை. உங்களோட வீட்டில் இடம் தருவீங்களே?
ஐயோ கடவுள் தாராளமாக தானே. ஏன் அவர் கட்டின வீடுகளே கிடக்கு தாராளமாக.
அப்படியே உங்களோட வீட இடத்துல நடக்குதுல அதில் வந்து கூப்பிட்றேன்.
ஓ, என்னோட அம்பினார்
என்ன பேர் என்ன அம்பிகை நகரில்?
அமிர்தலிங்கம்.
அமிர்தலிங்கம் ஐயா, அம்பிகை நகர்.
ஆ இங்கே இங்கே இருந்து போவேங்கள இப்படி திரும்புகிற போது கேம்புக்கும் இங்கே இருக்கிற ஒரு சின்ன ஓலை வீடு தான்.
ரைட், போங்க வாரேண்ணா. ஆ அப்புறம் அங்கே வீட்டை வந்த அப்புறம் வேறு தெரியாது யார் தம்பி வந்தேன்னு கூடாது.
இது அப்படி வரேன்டா துறையோட நாங்கள் இவ்வளவு பழக்கம் வச்சு அவரோடையும் கதைக்கப்பட்டவை இப்படி.
ஆ அப்புறம் எவ்வளோ சாப்பிடுங்க இங்கே வந்து?
அது சொல்லியில் அது இருநூறு பேரும் முந்நூறும் பேரும் நானூறும் பேரும் ஐநூறும் பேரும்.
ஆ
இப்போ அரசாங்கம் போய் இந்த இது விளையாண்டு சொன்னால் அங்கே பங்களாவடியிலேருந்து ஏசியிலேருந்து அடுத்த பருத்தி அடுப்பு அந்த உரத்திரையிலேருந்து கூட வந்து வந்து ஜனங்கள் வந்து போய் சாப்பிட்டு தான் போகுது. எல்லா இடத்துக்கும் வந்து வந்து தான் போகுது.
சாப்பிட்டு பாரு. ம்
ஒரு ஊராக்களையும் நாங்கள் நான் வந்ததுக்கு ஒருத்தரையும் இந்த ஊராக்களில் ஒருத்தரையும் நாங்கள் வர இல்லைன்னு காண இல்லை. எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு அது தங்க தங்க இதுகளுக்கு போயினோம்.
ம்.
சாப்பாடும் இல்லைன்னு இல்லை.
இவர் தான் செல்வநாயகம் அண்ணன். இந்த விஷயத்தை வந்து செய்கிறது இவர் தான். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் london லேருந்து.
நல்லா வந்துக்கிறீங்க.
ம் இப்போ ஒரு வருஷமாக நடந்தோம்.
கிட்டத்தட்ட இது எவ்வளோ ஆழம் நடக்குது அண்ணன்? ஒரு வருஷமாக செய்து கொண்டிருக்கிறீங்க.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யோசனை வரும், ஒரு மண்டபத்தை கட்டி சாப்பாடு ஒவ்வொரு நாளும் மத்தியான சாப்பாடு போடணும் அப்படின்ற யோசனை வந்து எனக்கு உங்களுக்கு வந்தது.
ம் நாங்கள் வந்து சில அனுபவங்கள் சில இதெல்லாம் வச்சு தான் வந்தது.
ஆ
என்ன மாதிரின்னு சொன்னால், நாங்கள் அந்த இடம்பெயர்ந்து பல தேசங்கள் இங்கேயே இருக்கிறோம். இலங்கையிலே இடம்பெயர்ந்து இருக்கிறோம்.
ஆ
இல்லை இங்கே தூரத்துலேருந்து வாராக்களும் இங்கே சாப்பாடு கிடைக்கிற கஷ்டம் ஒன்று,
ஆ ஆ ஆ நான் முந்தி நான் கொஞ்ச நாள் வந்தேன். நான் வந்து போய்கள் எல்லாம் இங்கே இந்த மத்தியான சாப்பாடு கடைகள் எல்லாம் கொஞ்சம் கஷ்டம், தேடி பிடிக்கிற கண்டுபிடிக்கிறது எல்லாம்
குறைவு குறைவு. அப்போ எவ்வளோ சனம் இங்கே வந்து உறவுகளை பார்க்க வார சனம் இருக்குது, தங்களோட சொத்துக்களை பார்க்க வார சனம் இருக்குது. அவையெல்லாம் சாப்பாட்டுக்கு இங்கே கஷ்டம். சாப்பாடுன்றது க ஒரு இதான இது.
எடுக்கிறது. ஆ
அதை விட நான் இந்த அம்மா ஐயா இந்த நினைவாக ஏதாவது செய்யணும்னு சொல்லி யோசித்தேன். யோசிச்சு கொண்டு போய்க்க இதுதான் அன்னதானம் தான், சிறந்த தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்.
அன்னதானம்.
அப்போ அதை செய்வோம்னு சொல்லி இப்போ இந்த கொஞ்சம் ஃப்ரெண்ட் மேர் கொஞ்சம் உறவுகளோடு சேர்ந்து இப்போ இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ம். நீங்கள் எதிர்பார்த்திருப்பீங்க நான் எப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் எல்லாம், அது மாதிரி போகுதா இல்லை அது கூட போகுதா?
நான் எதிர்பார்த்ததை விட திறமாக போய்கொண்டிருக்கு.
அப்படியா?
உண்மையிலேயே நாங்கள் எவ்வளோ விஷயங்கள் நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா போகுது.
சரி அண்ணா சொல்லுங்க, இங்கே என்னென்ன மாதிரி வேலை நடக்குது, எப்பப்போ சாப்பாடு போடுவீங்க, அதுக்கெல்லாம் என்னென்ன நடைமுறைகள்
தினசரி சாப்பாடு இருக்குது. ப ஆமாம், பன்னெண்டுலேருந்து மூன்று மணி மட்டும் நம்பி விடலாம்.
ஒவ்வொரு நாளும்?
எப்பயும் சாப்பாடு இருக்குது.
இப்போ இவ் இவ்வளோ இவ்வளோ சமைக்கிறேன் இல்லை,
மற்றபடி இல்லை இல்லை எவ்வளோ சனம் வந்தாலும் சாப்பாடு கொடுப்போம்.
தொடர்ந்து இங்கே சமைக்கிறதுக்கு ஆள் நிற்பார், அவர் கூட வந்தால் சமைக்கிறது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
பார்த்தாங்க, அதுக்கு தெரியும் தானே இப்போ எவ்வளோ காலம் செய்து கொண்டு இருக்கிறவ. இப்போ அரிசி ஒரு அளவு முடியுதுன்னு சொன்னால் திருப்பி அரிசி போட்டுருக்கணும்.
ஆ மரக்கறி
எல்லாம் செய்து கொண்டிருக்கணும்.
ஒரு நாளைக்கு சராசரியாக எத்தனை கறி கொடுப்பீங்க, என்ன மாதிரி சாப்பாடு கொடுப்பீங்க?
நார்மல்னு சொன்னால் மூன்று கறியும் சாப்பாடும் கொடுப்போம். இப்போ என்னோடய ஃப்ரெண்ட் மாதிரி ஹெல்ப் பண்ணி அப்படி கொடுக்கல அவன் எல்லாட்ட மன திருப்திக்காகவும் வடை பாயாசம் ஓட சாப்பாடு கொடுப்போம்.
ஆ இதுக்கு ஒரு நாளைக்கு வந்து சராசரியாக ஒரு சாப்பாடு கொடுக்கறதுக்கு இல்லை ஒரு நாளைக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ தொகை செலவாகும்?
அது வந்து நாங்கள் கணக்கு போட முடியாது. ஏன்னா வே மூணு பேர் வேலை செய்யணும், இதெல்லாம் கணக்கு போட முடியாது.
ஆ
கிட்டத்தட்ட சாமானுக்கு மட்டும் ஐம்பது அறுபதாயிரம் ரூபா முடியும் முடியும்
ஒரு நாளைக்கு. ஆ அப்படி முடியக்கில் வந்து இப்போ வேறு யாரும் உங்களோட சேர்ந்து இந்த விஷயத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் உங்களோட சேர்ந்து செய்யலாம்.
சேர்ந்து செய்யலாமா?
உங்களுக்கு அடித்தா எழுதியோட தொடர்பு கொண்டாலாம் செய்யலாம்.
ம் ஆமாம்.
எங்கெங்கே இருந்தெல்லாம் இங்கே சாப்பிட வரீங்க பண்ண?
இங்கே வந்து எங்களோட ந ஊரை சுற்றி நாலு ஊர் இருக்குது. சிறுவில், வேலணை, நாரந்தனை, புளியங்குடல், தனுவல் தனுவல் கரம்பன் ஊர்காத்துறை வீரனை வேலை செய்கிற ஆட்கள் எல்லாமே வேணும் சாப்பிட.
ஆ. இவ்வளோ பேரும் வந்தால் சாப்பாடு கொடுத்து கொண்டே இருப்பீங்க.
ம் ம் எல்லோரும் டெய்லி வாரண்டு இல்லை, டைம் கிடைக்க எல்லோரும் வந்து வந்து போகணும்.
ஆ. சராசரியாக ஒரு நாளைக்கு எத்தனை பேர் என்ன சாப்பிடுவீங்க?
முந்நூறுலேருந்து நானூறு பேர் வரணும்.
முந்நூறு பேர் சாப்பிடுங்கம்மா.
ம்
அப்போ இது சாப்பாடெல்லாம் பரிமாறுறதெல்லாம் யாரு?
அங்கே வேலை செய்கிறாங்க.
ஆ, அதை போட்டு கொடுக்க இருந்து சாப்பிட்டு போகிறது.
ஆமாம். ம்
ஆ. கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து மூணு கிலோ வந்தால் தான் சாப்பிடலாம், அதுக்கப்புறம் இல்லை.
ம் இல்லை, அதுக்கு பிறகு சாப்பாடு இருந்தால் கொடுப்போம்.
ஆ, இந்த நேரத்துக்குள்ளே தான் அந்த கட்டாயம் வந்தால் சாப்பாடு இருக்குது.
ஆ கண்டிப்பாக சாப்பிட்டு போகலாம்.
முந்தி நீங்கள் வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் அப்போல்லாம் சாப்பாடு சரியாக கஷ்டப்பட்டிருப்போம், ஒவ்வொருத்தர் குடும்பம்லாம் அப்படி இருக்கும்.
உண்மையான விஷயம்.
அப்படியான அனுபவம் தான் உங்களுக்கு இருக்காங்க?
கண்டிப்பாக நாங்கள் வந்து ஏழை குடும்பத்தில் வந்தாங்க, ஒன்றும் இதாக வர இல்லை.
ஆ.
அப்போ அப்போ வந்து அந்த கஷ்டங்களை வச்சு தான் நாங்கள் இதை வந்து உருவாக்கியிருக்கிறோம்.
அப்போ மத்தியான சாப்பாடுகள் அது வீட்டு பாடு இப்படி இருந்தது உங்களோட காலத்தில்?
இல்லை, நான் வந்து கஷ்டப்படலை, இல்லை அண்ணாக்கள் கஷ்டப்பட்டிருக்கணும்.
ஆ ஆ.
நான் வந்து அண்ணாக்கள் உழைப்புக்கு நான் வந்துட்டேன்.
ஆ.
அண்ணாக்கள் அப்பா அம்மான்ற உழைப்பு, ரெண்டு வீட்டு உழைப்பு தானே.
ஆ.
அப்பாவே கஷ்டப்பட்டவை. இப்போ இந்த நான் அவையெல்லாம் உழைச்சி நம்ம வடிவை தான் பார்த்தவை. இருந்தாலும் அந்த சில சில இதுகள் அனுபவங்கள் சில சில விஷயங்கள் இருக்குதானே.
பிறகு எப்போ வெளிக்கிட்டு அப்படி லண்டனுக்கு போனது?
நான் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுலேருந்து இல்லை, இங்கே தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுலேருந்து இங்கே இல்லை.
அப்படியே அங்கே போய் ஆ.
இடம்பெயர்வு வந்துச்சு.
ஆ.
தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இராணுவம் வந்தோடு நாங்கள் போனாங்க. இப்போ இந்த யாழ்ப்பாணம் இருந்துட்டு தொண்ணூற்றி நாலோட போயிட்டோம்.
london வாழ்க்கை எப்படி இருக்குது?
பரவாயில்ல. ஏன்னா ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் london வாழ்க்கை.
ஆ, அங்கே ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து போடுவீங்க.
ஆ ஆ
குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் ஒரு பெரிய தொகை ஒன்று ஒரு நாள் செலவு செய்யல வந்து ஒரு குடும்பக்காரன்டா வீட்டில் வந்து சில வேலை அதை கொடுக்காங்கப்பா, இதை கொடுக்காங்கப்பா, அப்படி செய்யாதீங்க, இப்படி செய்யாங்கப்பான்னு சில இது இருக்கும். உங்களோட வீட்டை பொறுத்தவரை இதுக்கு பங்களிப்பு இல்லை இதுக்குரிய அனுமதி வீட்டுக்காரர் இருந்தால் என்ன இருந்தால் எப்படி இருக்குது?
ம் என்னை விட அவங்க வந்து இன்னும் என்னை வந்து பூஸ் பண்ணுவாங்க செய்ய சொல்லி.
ஆ, இன்றைக்கு செய்கிறத பார்த்தா அதனால கொஞ்சம் கூட செய்யுங்க.
ஆ ஆ இன்னும் வடிவா செய்ய இதை வந்து எந்த ஒரு கேள்வியுமே இல்லை.
ஆ.
வடிவா செய்ய சொல்லி தான் நிற்பேனே தவிர செய்ய வேணாம் கொடுக்க வேணாம் அப்படியெல்லாம் சொல்கிற அளவில் ஒருத்தரும் இல்லை.
ஆ. அதே மாதிரி இப்போ ஒரு வருஷத்துக்கிட்ட இது தொடங்கி நடக்குதுன்னு சொல்லி சொன்னீங்க. ஏதாவது சவால்கள் இருக்கா இதை நடத்தி போகிறதுல?
அப்படின்னு சொல்லி பெருசாக ஒன்றும் இல்லை.
ஆ.
சின்ன சின்ன பிரச்சனைகள், மற்றபடி எல்லாம் எல்லாரும் ஒத்துழைப்பு. உண்மையை சொல்ல போனால் எல்லாருமே ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு தாராளம். இந்த அந்த ஐயா அவர் ஓகே வாங்க,
ஆ. வாங்க வாங்க வாங்க. ஆ.
அவர் தான் எங்களோட ஊரில் வந்து ஒரு பெரிய மனுஷன், எல்லாருக்குமே மூத்தவர்.
ஆ. ஆ ஆ ஆ.
அவரை கேட்டால் தெரியும் இந்த நிலவரங்கள்.
வாங்க ஐயா.
ஆனால் அவர் தான் இந்த மண்டபத்தை பார்த்து கொள்கிறார்.
ஐயா. ஆ. வாங்க வாங்க.
இந்த
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
என்ன பேர் ஐயாக்கு?
மகேந்திரம் ஐயா, நீங்கள் தான் மண்டபம் எல்லாம் பார்க்குறீங்க.
நான் இவர் தம்பி எல்லாம் ஸ்தாபித்தார். நாங்கள் அதுக்கு பிறகு வர ஒரு நாளும் வந்து இந்த மதிய உணவு சாப்பிட்டு விட்டு மண்டபத்தையும் பார்த்து கொண்டு செல்லுவோம் என்று சொன்னால் ஏதோ நல்லதை செய்தவரை தட்டி கொடுக்கணும்.
ஆ சாப்பாடு ம்
அப்போ அவர் எங்கிருந்தாலும் அது மண்டபம் சிறக்க நடக்க வேண்டும் என்ற ஒரு அவா.
ஆ
அந்த வகையிலே நடுக இங்கே தான் சாப்பிட வரும் ஒவ்வொரு நாளும்.
ம் இப்போ இவர் அங்கேருந்து காசு அனுப்பார், கட்டி மண்டபம் எல்லாம் கட்டினாலும் ஒவ்வொரு நாளும் அதை கொண்டு போகிறதுன்றது ஒரு பெரிய இழுத்து புட்டி சாட்டி அப்படியாண்டு போகிறதுன்றது லேசுப்பட்ட விஷயம் இல்லை.
எல்லாம் திரு அதனால் அப்படியான கஷ்டம் என்றது என்னை பொறுத்தவரை அவ்வளோ கஷ்டம் என்றது இல்லை.
என்ன மாதிரி இருக்குங்க அதை நடத்துறது?
மூன்று பேர் நிற்கிறார்கள். அவர்கள் மிகச் சிறப்பாக அர்ப்பணிப்போடு செய்கிறார்கள். அதான் மிக முக்கியமான பிரச்சனைடா. ஏதோ இன்று தொழிலுக்கு வாரவங்க ஏதோ சம்பளம் ஊதியத்தை கருதி செய்வாங்களே ஒழிய அந்த அர்ப்பணிப்போடு செய்கிற குறைவு. இந்த வகையிலே இந்த மண்டபத்தில் நிற்கிற அத்தனை பேரும் அர்ப்பணிப்போடு செயற்படுறதால அது பெரிய ஒரு வெற்றி என்று தான் நான் சொல்வேன்.
ஒரு நாளைக்கு இப்போ இன்றைக்கு ஒரு கறி போட்டிங்கன்னா அதே கறி தான் எல்லா நாளுக்குமே, இல்லை ஒவ்வொரு நாளும் மாறுபடுமா?
எல்லாம் மாறி மாறி வரும்.
ஆ
நல்ல கறி ஒரு நாள் பார்த்தேன் கீரையோட போட்டார்கள். ஒரு நாள் வெள்ளை மாதிரி ஒரு பொன்னாங்கானி, நேற்று ஏதோ வாழைப்பூ, அப்படி எவ்வளோ ஒரு சிறப்பாக செய்ய வேண்டுமோ அவர்களை மேக்சிமத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். தங்களால் இயன்றளவு சிறப்பாக தான் செய்து கொண்டிருக்கிறார்.
ம் இப்போ எவ்வளோ காலத்துக்கு செய்ய போகிறீங்க இதே மாதிரி?
எங்களுக்கு ஒரு ஒன் இயர் முடியுது. ஏதோ அது ஆண்டவன் தான் எங்களுக்கு இது கொடுக்க முடியும். எங்களால் இது ஒன்றுமே சொல்ல முடியாது தானே.
ஆ ஆ
ஆண்டவன் ஏதோ எங்களே சரியான முறையில் நல்ல முறையில் வழி வேறு இருந்தால் நாங்களும் வைக்கிற மாதிரி இதை சிறப்பாக செய்து கொண்டு போகணும்.
சனம் என்ன சொல்லுது இப்போ சாப்பாடு போடுறதை பற்றி?
இல்லை, மக்கள் மத்தியில் ஒரு திருப்தி தானே. ஒரு மதிய உணவு என்று சொல்லப்படும் போது இன்றைக்கு எத்தனை பசியோடு வரைய தானே கொடுக்குறோம். பசி இல்லாமல் இதில் வந்து இதில் வந்து இழப்பாரி அதில் வந்து சாப்பாடு வேண்டி அதில் வாசை கொட்டிட்டு போகிறார்கள் இல்லை. பசியோடு வாரவர்களுக்கு தானத்தை சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்போ பசியோடு வாரவர்கள் இதில் வந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு தான் போகிறார்கள். அந்த வகையிலே உண்மையிலே எல்லாருக்கும் ஒரு திருப்தி. எங்கிருந்து வந்தாலும் வானத்தை கூட இங்கே கொண்டு வருவார்கள். இல்லை சப்போர்டு எனக்கு இப்படி பிள்ளையால் மூணு பேராக இருக்கிறோம். அவங்கள கூட சொன்னேன் வெளியே சாப்பிட்டு வருவோம். அவங்க சொன்னா இல்லையா மழையாக இருக்குன்னாங்க.
ம்
அப்போ நான் மூணு பாசல் கூட பண்ணி விட்டேன். அப்படி ஒரு வேறாறு கூட ஒரு தொழில் இருக்கிறவைக்கு மதிய நேரம் பசி நேரம் பன்னெண்டு ஒரு மணிக்கு இதில் வந்து சாப்பிட்டு திரும்ப இதில் ஒரு கொஞ்சம் நேரம் இழப்பாகிட்டு போவாங்க. அவங்க வேலை சந்தோஷம் திருப்தியாக தான் இருக்கிறாங்களே வழி யாருக்காவது இந்த மண்டபம் சாப்பாடு இருக்கிறன்றது தான கதைகளோ அப்படி ஒன்றும் இல்லை.
வேலை ம் ம்
அதை அதை தேவையற்ற அனுசரிப்புகள் இருக்கிற வேண்டிய சாப்பாடு கொடுக்குறவர்கள அன்பா அன்பான கவனிப்பு.
கவனிப்புகள்
இன்றைக்கு நீங்கள் சில விட நான் சொல்ல ஒரு லிமிட்டாக தான் கொடுப்பார்கள். ஆனால் மேலும் மேலும் கொண்டு போய் கொடுக்க அவர்கள் எந்த விதமான சலிப்பும் இல்லை. உடனே அடுத்த உலகம் கொண்டு கொடுக்குறார்.
போட்டு கொடுக்குறது. ம்
அந்த அளவுக்கு சந்தோஷமாக தான் நடக்கிறது.
சரி,
அது பாருங்க, எல்லாம் அந்த பார்க்க ஒரு அழகாக இருக்குது. அதான் நான் சொல்கிறது, எங்கே போனாலும் அந்த மண்டபம்ன்றது வாழ்க்கைக்கு ஒரு நீட்டாக இருக்குது.
சாப்பிட்றதுக்கு ஒரு ஆசை வரும்.
சாப்பிட்றதுக்கு ஒரு ஆசை. நான் வீட்டிலேயே சொல்கிறது, லட்சுமி குடிகொள்ளோடும் லட்சுமி யா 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 அப்போ அதே மாதிரி இங்கேயும் வரைக்குள்ள மண்டபத்துக்கு வரைக்குள்ள நாங்கள் ஒரு சந்தோஷமான இதோடு வருவோம்.
ம் ம் அந்த பேர் நீங்க வச்சுக்கிறீங்களா முன்னுக்கு?
அந்த மாதிரி தான் மண்டபத்தை பாருங்க, இன்னொரு அழகாக இருக்குது.
ம். மனசை போல அந்த எல்லாருக்குமே எல்லாம் சேர்ந்து வர ஆனால் வரக்கூடியவர்கள் குறைவா இருப்பாங்க.
அவற்றை மனசு அப்படி அவர் அப்படி ஒரு திருப்தியாக இந்த இடத்துல ஒரு லட்சுமி நாராயண மண்டபம் கட்டணும் என்று அவற்றை ஆசை, என்னுடைய ஆசை மிக அதே விதத்தில் தகப்பன் தாயின் ஞாபகார்த்தமாக அதை செய்ய வேண்டும் என்று
ம். உங்களோட காது படவே சொல்லியிருப்பாங்கல்ல நீங்க சாப்பாடு கொடுக்குறத பற்றி. சனம் என்ன சொல்லியிருக்கு? உங்களோட மனசால மறக்க முடியாத ஞாபகத்துல எப்பயுமே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் உண்டா, இதை சொல்லுவீங்க?
எல்லாரும் முதல்ல வந்து கொஞ்சம் இதன்னாங்க தான் மண்டம் கட்டி கொண்டு கேட்கல. பிறகு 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 எல்லாருமே வந்து சரியான ஒத்துழைப்பு.
ஆ.
ஒத்துழைப்புன்னு சொன்னால் என்ன, சரியான ஒத்துழைப்பு, சரியான இது இருக்கு. இங்கே இப்போ வந்து கூடுதலாக ஏன்னா கூடுதலாக முழு பேரும் எந்த ஒரு எதிர்ப்புமே இப்போ இல்லை எங்களுக்கு.
ம் ம். தச்சு தவறி ஒரு நாள் மண்டபத்தில் சாப்பாடு விட விட்டீங்கன்னா என்ன நடக்கும்?
அப்படி ஒரு நாள் வரக்கூடாதுன்னு நாங்கள் கடவுளை
வரக்கூடாதுன்னு
நான் சொல்றேன், ஒரு கதை கேட்குறேன்.
பிரார்த்திக்கிறோம்
அவ்வளோ பேர் அதில் பாதிக்கப்படுவாங்க என்ன?
இறைவன் வேண்டும்.
பிரார்த்தி
இல்லை என்னென்னா அது இதை அப்படி ஒரு இன்சிடென்ட் வாராண்டா ஏதோ ஒரு துக்ககரமான ஏதோ ஒன்று வேறு சந்தோஷம்
அதை விட இங்கே வந்து எங்களுக்கு இங்கே நல்ல மனுஷர் இருக்கிறார், இவர் இருக்கிறார், தங்கவேணியன் என்று ஆள் இருக்கிறார். அவையெல்லாம் இதை வந்து சாப்பாடு இல்லாமல் விடாயினும். இப்போ நான் விட்டாலும் அவை விடாயினும் தொடரும்.
தொடரும் தொடரும். நாங்கள் அதான் பிள்ளையார் நேர்றேன்னு சொன்னால் இது மண்டபம்னே தொடர வேணும்,
இப்போ ஆ இப்போ என்னால் மட்டும்தான் இது நடக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
ம் ம். ஆனால் தொடக்கி வச்சா நீங்கள் தானே.
ஆ துணைக்கு வச்சா நான் ஆனால் என்னால் மட்டும்தான் நடக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இங்கே கணக்கு பேர் இருக்கணும்.
ம் ம்
இப்போ முடியாதுன்னு சொல்லி கை விரிக்கிறதுக்கு இங்கே ஒருத்தரும் இல்லை. ஆனால் இந்த என்ன பொன் விளையிற பூமி இது.
ம்.
சரி, இந்த பூமியில் பிறந்த ஒருத்தரும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
கெட்ட ம் ம் ம். உண்மையாக நல்ல பணி அண்ணன், நல்ல பணி ஐயா. தொடர்ந்து செய்யுங்க. நான் கேள்விப்பட்டு அப்பயே வர முடியும் வச்சுன்னா நான் நேரில்
தொடர வேணுமென்று தான் நாங்கள் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு தான் அது துவங்கினது.
நானும் அதை தான் சொல்கிறேன்.
அதே மாதிரி தமிழில் இது அவற்றை இதோடு இல்லாற்ற ஒத்தாசையுடன் மிகச் சிறப்பாக நட அன்றைக்கு கூட அந்த ஓப்பனிங்குக்கு எல்லாரும் வந்தாங்க. எங்கள் டிஎஸ் அம்மா வந்து அப்படிங்கிறது வந்து அப்போ எங்களோட நோக்கம் என்ன, இது அவர் ஒன்றை எப்படி இதை நல்ல மனத்தோடு ஆரம்பித்தாரோ அது தொடர நாங்கள் என்றும் பிரார்த்தித்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
தொடர வேண்டும்.
உண்மையில வெளியில் இருக்கிறார்கள் நிறைய பேர் நிறைய விதம் அது பிள்ளைன்னு சொல்லலாம், அதுக்கு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் ஒவ்வொரு விதமாக ஒருத்தரும் செய்யக்குள்ள வந்து நீங்கள் ஒரு நாலு சனம் பயன்பட, நாலு சனம் இல்லை முந்நூறு நானூறு பேர் ஒரு நாள் சாப்பிடணுன்றது ஒரு இவ்வளோ பெரிய விஷயம், ஒரு புண்ணியமான காரியம்.
செய்யக்கூடாது.
அதை தொடர்ந்து செய்கிறீங்க, செய்ய அந்த முன்னெடுத்துடக்கூடிய விஷயம் இப்போ தொடர்ந்து நடத்துறது தொடங்கலாம், ஆனால் நடத்தி கொண்டு போகிறதுன்றது லேசிப்பட்ட விஷயம் இல்லை.
வெரி குட் வெரி குட். அதான் பிரச்சனை.
அதை செய்கிறீங்க, தொடர்ந்து செய்யுங்கன்னு கட்டாயம் நாங்கள் எங்களால் முடிஞ்சிடக்கூடிய பங்களிப்பெல்லாம் தொடர்ந்து செய்வோம்.
நன்றி. முக்கியமான ஒரு சின்ன விஷயம், பதினஞ்சாந்தேதி நாங்கள் ஆண்டு விழா செய்கிறோம் இங்கே.
ம். இஞ்ச இது இதுன்னு ஒரு வருஷம்.
ஒரு ஓராண்டு பூர்த்தி.
ஆமாம், ஒரு ஒரு ஆண்டு பூர்த்தி விழா செய்கிறோம்.
ஆ.
அனைவரும் கண்டிப்பாக வாங்கோ. நாலு மணிலேருந்து பத்து மணி மட்டும் எதிர்பார்க்குறோம் முடியுமென்னு சொல்லி. இப்போ இந்த தொடர்றா தொடர் இல்லையான்னு தெரியல, பத்து மணி மட்டும் கண்டிப்பாக நடக்கும். எல்லாரும் வாங்கோ, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி இருப்போம்.
கட்டாயம் கட்டாயம் அண்ணா.
நன்றி.
நன்றி. இதில் முன்னுக்கே போட்டிருக்கு துரையப்பா மங்கையர்க்கரசி அவர்களுடைய ஞாபகார்த்தம்னு சொல்லி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கியிருக்கணும். உள்ளுக்கு வந்து இந்த லட்சுமி நாராயண பேருக்கு வந்து இந்த கூர்ம அவதாரம், இந்த ஒவ்வொரு அவதாரங்கள் இருக்குது, அந்த அவதாரங்களுடைய புகைப்படம் எல்லாம் போட்டு கீழே இருந்து வச்சு சாப்பாடு கொடுக்கணும். சாப்பிட்டு பார்ப்போம், சாப்பாடு எப்படி இருக்கு, அல்லது சாப்பாட்டை காட்டுறேன்னு கடை பேர் பேசாதீங்க, நீ சாப்பிட்டு காட்டுறியா, அல்லது பசியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, அல்லது ஊரில் சாப்பாடு இப்படியான சாப்பாடு தேடக்கூடிய ஆட்களுக்கு வந்து பசியை எனக்கு கூட்டுறீங்களா அப்படின்னு சொல்லல. எப்படி இருக்குன்னு காட்டத்தானே வேணும். மண்டபத்துக்குள்ளே நாங்கள் இப்போ வந்துட்டோம். இதில் தான் சாப்பாடு வாங்கக்கூடிய இடம். ஐயா வணக்கம். ஒரு ஆளுக்கு சாப்பாடு தருவீங்களா? ரெண்டு பேருக்கு தரணும், இந்த இவருக்கும் தரணும் எனக்கும் தரணும். ஆ, கடகத்தில் குத்தரிசி போட்டு வேற என்ன கறி? என்ன கறி? வெண்டிக்காயும் மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் பால் கறி. அப்போ ஆ அப்பளம் மிளகாய் பொரியெல்லாம் போட்டு. ஆ அது சின்ன பிள்ளை தெரியும் தானே எனக்கு ரெண்டு வைக்கணும்னு சொல்லி சொன்னேன். பார்த்தீங்களா? உருளைக்கிழங்கு, துவரம் பருப்பு, வெண்டிக்காய், பால் கறி நல்லா இருக்குண்ணா. இப்போயே ஒரு வாய் ஊறுது. ஆனால் நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் உங்களை வந்து உங்கள் இடத்துல கேட்கிறேன்.
அதுக்கு என்ன எல்லாட்டும் மண்டபம் இது எல்லாருக்கும் தான் இருக்கும்.
கண்ணு பேருக்கு கீழே இருந்து சாப்பிட்ற பிரச்சனை. ஆனால் வந்து சுட சுட இருக்கு உண்மையா. இதை பார்க்கக்குள்ளேயும் நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு முடிய காய்க்கிறேன். என்ன அப்புறம் நீங்கள் பேசுவீங்க, நான் இதை காட்டுறேன். பார்த்தீங்களா? அப்பளம், மிளகாய் பொரியல், பால்கறி, கிழங்கு, துவரம்பருப்பு.
மிகவும் சந்தோஷம். அது ஏதோ எங்களோட தமிழ் சனத்துக்கு கடவுள் தந்த ஒரு பெரிய என்னன்னு சொல்றது ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஏன்னா நாங்க யுத்தத்தால எல்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டு எத்தனையோ பேரை இழந்து பொருள் தொழில், எனக்கெல்லாம் தொழில் யுத்தத்தால தான் கிடைக்கல. அப்ப இந்த சாப்பாடு கிடைக்கிறதால எனக்கு கிடைக்கிற ஒரு கொஞ்சம் சம்பளத்தால வீட்டுல அம்மாவை எங்களை எங்களோட எல்லாத்தையும் சோல்வ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அது பெரிய ஒரு உதவின்னு தான் சொல்லணும். இந்த மேடம் தொடங்கினோன்னு எங்கேயோ இந்த தேசத்துல இருந்தெல்லாம் நடந்து வருகிறோம் சாப்பாட்டுக்காண்டி. மற்ற பாகுபாடு இல்லை, உயர்வு தாழ்வு அவை வரக்கூடாது இவை வரக்கூடாது அப்படி ஒன்றுமே இல்லாத ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். சின்னாக்கள் படிக்கிறார்கள் பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் கூட பசி என்றோன்னு உடனே ஓடி வரணும் பக்கத்து பள்ளிக்கூடம். மற்றது வரவேற்கிறதுல இருந்து சகல விஷயத்திலையும் சூப்பராக தான் இருக்குது. இதே மாதிரி இன்னும் இன்னும் நிறைய இடங்கள்ல இதே மாதிரி தொடங்கி எல்லாற்ற பசியும் மாறணும். கட்டிடங்கள் உயர்றதை விட ஒவ்வொருவற்ற வயிறு பசியும் தீர்றது தான் முதலாவது. கட்டிடங்களை கட்டி கொண்டு போறதை விட இது பெட்டர் என்ற மாதிரி எனக்கு அந்த நான் அடிக்கடி யோசிச்சு சிந்திச்சு பார்க்குறேன். நம்ம எல்லாரும் கட்டிடமா கட்டி கொண்டு போயிடும், இவைக்கு இப்படி ஒரு பிளான் என்னென்னு வந்தது, இப்படி ஒரு நினைவு என்னென்னு வந்தது என்று. அப்ப பொஸ்ஸை கதைச்ச இடத்துல நான் வெறும் கவலைப்படுவேன். நான் சொன்னேன் என்னட்டு சமாளிச்சு கொண்டு போவீங்கன்னு சொல்லுவேன். வயசு போன ஆட்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கலாம் தானே, நான் கேட்க அவர் சொன்னார், இல்லை இல்லை, இப்போ எங்கள் எங்களோட நாட்டில் வந்து சம்பளம் எல்லாம் சரியான குறைவு, சாப்பாடு ஒரு சாப்பாடு எடுக்க போனால் நிறைய செலவு, அதை சமாளிக்கிறதுக்கு எங்களோட சனத்தின் கஷ்டம் எங்களுக்கு விளங்கும். கொஞ்சம் சம்பளத்தில் அப்போ சாப்பாடுகள் வந்து கூட விலைக்கு வாங்கி சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அது எல்லாம் இங்கே வந்து சாப்பிட்றதால எங்களோட சனத்தின் சம்பளத்தை தங்களோட வாழ்க்கை செலவோட சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதில் இங்கே வயது போன ஆட்கள் என்று இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்கறது ஓகே என்ற மாதிரி. வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் பாடுபட்ட சாப்பாடை நாங்கள் சாப்பிட்றோம். அந்த நன்றி உணர்வோடு நாங்களும் எப்பவும் இருக்கணும். அந்த நன்றியாவே பாடுபட்டு எங்களை எங்களை நினைச்சு உழைச்சு தங்களோட காசுல அந்த எங்களுக்கு இவ்வளோ வீதம் என்று செலவழிக்க நாங்கள் அதை நன்றியோட எல்லாருமே இங்கே வந்து போகிற சாப்பிட்றாக்கள் அதே மாதிரி நாங்களும் நல்லா வந்தால் ஒரு நேரம் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் எங்களுக்கு வரணும்.
ஆனால் இலவசமாக சாப்பாடு கொடுத்து எல்லாரையுமே சோம்பேறி ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
நல்ல ஒரு கேள்வி. ஆனால் சோம்பேறின்றதுக்கு என்ன அர்த்தம்?
உழைக்காம இருக்கிறது.
உழைக்காம இருந்தால் நீங்கள் எப்படி வாழ முடியும்? இந்த நாட்டில், இந்த உலகம் போகிற போக்கில், இந்த விஞ்ஞான உலகத்தில் டெலிஃபோன் பண்ணணும், மோட்டர் சைக்கிள் ஓடணும், மோட்டர் சைக்கிளுக்கு பெட்ரோல் அடிக்கணும், என்ன செய்யறோம்? இறங்குன காலை வச்சா, கீழே காலை வச்சா காசு இல்லாமல் ஒன்றும் செய்யலாது. அப்படியான உலகத்தில் நீங்கள் உழைக்காமல் எப்படி வாழ முடியும்? என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? சொன்னது சரியோ இல்லாட்டி உண்மைதானே?
சரி, ம்
சாப்பாடுன்றது ஒரு விதமான பசி. அதுதான் இந்த உலகத்தில் காணுமென்று சொல்லக்கூடியது சாப்பாடு மட்டும்தான். நாங்கள் சாப்பிட்றோம், உங்களுக்கு அந்த சாப்பாட்டை நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் இதை விட இப்போ இந்த உலகத்தில் கணக்கு முக்கியமான விஷயங்களுக்கு காசு தேவை, உழைச்சி தான் ஆகணும். சோம்பேறியாக இருக்க முடியாது. ஒன்று ரெண்டு பேருக்காக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நாங்கள் கணக்கு பண்ண முடியாது. நாங்கள் சாப்பாட்டுக்காக உழைக்கல, அதுதான் உண்மை.
சரி அண்ணா, சாப்பிட்டு பார்த்தோமே நல்லா இருந்தது. நன்றி அண்ணா, தொடர்ந்து செய்யுங்க.
நன்றி நன்றி நன்றி.
அந்த நான் அனுபவிக்காம சொல்லல தானே, ஆனால் பாய்க்கிழமை நல்லா இருந்தது.
ம் நன்றி.
நன்றி அண்ணா.